வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி உப்புமா பார்க்கலாம். இது வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவிலில் இந்த அரிசி உப்புமா கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இருத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா உணர்த்தி எடுத்துக்கணும். ஈரம் இல்லாமல் எடுத்துட்டு இந்த இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும் அரிசி. இப்போ நம்ம அந்த அரிசியை வந்து ஒரு மிக்சியில் கொர கொரன்னு நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கனாவே போதும், அது உடஞ்சிரும். அதை வந்து நல்லா பெரிய இதில் வச்சு கொஞ்சம் ஜெலிச்சிருங்க. அந்த மாவு மாதிரி இருந்ததுங்கன்னா உப்புமா நல்லா வராது. இந்த மாதிரி ஜெலிச்சு எடுத்துட்டிங்கன்னா தனித்தனியாக இருக்கும். அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு கரண்டி துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மிளகா, காஞ்ச மிளகா, இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு அடிகன பாத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுங்க. கடுகு ஒரு டீஸ்பூன், ஒரு ஆறு காஞ்ச மிளகா வெறும் காம்பை முட்டை கிள்ளிட்டு போடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, துவரம்பருப்பு, ஜீரகம், அதையெல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன். நல்லா அதை பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். உப்பு சேர்த்துருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அரிசி உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. அதை சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மீடியமான ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துடும். இந்த பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆனவுடனே இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. நீங்கள் ஹையில் வச்சிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும், அப்புறம் தண்ணி பத்தாது, அந்த மாதிரிலாம் ஆகும். சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா மூடி போட்டு இந்த மாதிரி ஆகிடும். மறுபடியும் இப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டு மறுபடியும் தட்டை போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு எடுத்து கலந்து கலந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் சூப்பரான உப்புமா ரெடி ஆகிடும். இந்த பாருங்க, அருமையாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட உங்களுக்கு சட்னி, எந்த உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி.